சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்த டிராகன் விண்கலம். சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அனுப்பப்பட்டுள்ள டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளது. இந்த விண்கலம் இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் ஆன் மெக்லைனன் மற்றும் நிக்கோல் ஏயர்ஸ், ஜப்பான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ஜாக்சாவை சேர்ந்த விஞ்ஞானி டகுயா அனிஷி, ரஷ்ய நிறுவனமான ரோஸ்கோமோஸை சேர்ந்த விஞ்ஞானி கிரில் பெஸ்கோவ் ஆகிய நால்வரும் டிராகன் விண்கலத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இறங்கினர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற அவர்களை அங்கு கடந்த 9 மாதங்களாக தங்கியிருந்து ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வரும் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோருடன் சேர்ந்த பிறகு விஞ்ஞானிகளும் கைத்தட்டி வரவேற்றனர். இந்த படங்களை நாசா வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் டிராகன் விண்கலத்தில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர்கள் இருவருடன் சேர்ந்து மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு திரும்புவர் என்று நாசா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த திட்டத்தில் தொழில்நுட்ப கோளாறுகளாலோ அல்லது பிற காரணங்களாலோ காலதாமதம் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சக பணியாளர்களான நாசாவின் நிக் ஹேக், ரஷ்யாவின் ரோஸ்கோமோஸ் விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் சேர்ந்து இவர்கள் பூமிக்கு திரும்புகின்றனர். அவர்களுக்கு பதிலாக தற்போது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ 10 விண்கலத்தின் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த 4 விண்வெளி வீரர்களும் அங்கு பணிகளை தொடர்வார்கள். இவ்விரு குழுக்களுக்கான பணி பரிமாற்றம் 2 நாட்கள் நீடிக்கும். அதன் பிறகு பழைய குழுவினர் பூமிக்கு திரும்பும் பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் பூமியில் பாதுகாப்பான மறுநுழைவுக்கான சூழ்நிலைகளுக்காக காத்திருக்க நேரிட்டால் இன்னும் சிறிது தாமதம் ஏற்படலாம் என்று சர்வதேச விண்வெளி நிலைய திட்டத்தின் மேலாளர் டானா வெய்க்கல் கூறினார். புட்ச் மற்றும் சுனிதா ஆகிய இருவரும் ஒரு சிறந்த வேலையை செய்துள்ளனர். அவர்களை மீண்டும் அழைத்து வருவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம் என்று நாசாவின் வணிக குழு திட்டத்தின் மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் தெரிவித்துள்ளார்.